ஹாய் ஹாய், வாங்க. Good morning friends. Samyuktha, Sami, எந்திரி, டைம் ஆயிடுச்சு பாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மக்கா? வாங்க வாங்க வாங்க, ஜாலியாக பேசுவோம், நல்லதே பேசுவோம். Good morning. Good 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 morning தங்க பிள்ளைகள் எல்லாருக்கும் குட் மார்னிங். என் செல்லங்கள் அனைவருக்குமே குட் மார்னிங். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா புதினா சட்னி இட்லி தான் ஊற்ற போகிறேன். வாங்க புதினா சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். புதினா நிறைய டேமேஜ் ஆன மாதிரி இருக்கு. Hi Ram, hi hi, good morning Ram, good morning. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ராம்? வாங்க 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 பேசுவோம். வாங்க பேசலாம், வாங்க பேசலாம். என்ன பண்ணுறீங்க? உங்கள் வாய்ஸ்க்காக தான் வந்தேன். அப்படியா? என்னோட வாய்ஸ் உங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கா? பாரு, நான் தான் என் வாய்ஸ் யாருக்குமே பிடிக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உங்களை ரொம்ப அட்டாக் பண்ணியிருக்கு, அட்டாக் பண்ணியிருக்கு, அட்டாக் அப்படி தானே? குட் மார்னிங் கிருஷ்ணநாத், வாங்கப்பா. கிருஷ்ணநாத் பேர் சூப்பராக இருக்குது. Krishnath good morning, good morning. என்ன பண்ணுறீங்க? அர்ஜுன் பச்சன் ஹாய்.
அருண்ராஜ் பச்சனா? சாரிப்பா, நானே பேரை மறந்து மாற்றி மாற்றி படித்து, சரியோ, மாற்றி படித்து. எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னு மட்டும் சொல்லுங்கள். டீ காஃபி ஆச்சா? இல்லை குடிக்கலையா? குடிச்சிட்டிங்களான்னு சொல்லுங்கள் என்கிட்ட. நீங்கள் மார்னிங் செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க, வெப்ஸா கண்டிப்பாக இருப்பீங்க நீங்கள். Super madam, thank you thank you. ஆமாம், நம்ம வாழ்க்கையில் நம்ம எப்படி மார்னிங் ஸ்டார்ட் பண்ணுறோமோ அப்படி தான் வந்து ஃபுல் டேவும் இருக்கும் அப்படின்னு நான் அதை கண்டிப்பாக அதை தான் ஃபாலோ பண்ணுவேன். நீங்களையும் அதே ஃபாலோ பண்ணுங்கள், பாருங்கள், ஃபாலோ பண்ணி பாருங்கள். அந்த டே எப்படி போகுதுன்றது உங்களுக்கே தெரியும். எப்படியே லைக் போட்டுருங்க, லைக் பண்ணுங்கள். என்னோடய ஹார்ட்குள்ளே வரணும்னு நினச்சிங்கன்னா லைக் போடுங்க. ஹாய், இன்னும் மார்னிங்கா லைவா? ஆமாம், மார்னிங் தான் லைவ் இனிமேட்டுக்கலாம். ஏன்னா மற்ற டைமில் கொஞ்சம் ஒர்க்கு இருக்குது, அதனால் வந்து லைவ் போட முடியாமல் போயிடுதா. அதனால் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது, வேறு ஆப்ஷன் கிடையாதுல்ல. யார் 10 லேக்ஸ் யாருதுப்பா? 10 லேக்ஸ். வணக்கம் சிஸ். வணக்கம் வணக்கம்ப்பா, வணக்கம். எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Good morning Ramki, Ramki good morning. Abinu Muthu good tea குடிச்சிட்டிங்க? Tea குடிக்கிற பழக்கம் எனக்கு இல்லைப்பா. குட் பழக்கமா பேட் பழக்கமானு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, ஏன்னா நான் டீ குடிக்க மாட்டேன் ஆக்சுவலி. ஆ எப்படி புதினா வாங்கிட்டு வந்து ஒரு 1 வீக் ஆயிடுச்சு. என்ன ஆச்சுன்னா ரொம்ப பழுதாகி விட்டது. குட் மார்னிங்ப்பா, குட் மார்னிங். லைக் போட்டு வாங்க. காலை இது இனிய காலை வணக்கம். மங்கையர்க்கரசி நல்ல பழக்கம். நானும் வேப்பிலை தான் குடிப்பேன். வேப்பிலை கசாயமா? வா வா வா, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சில பேரெல்லாம் எங்கள் ஊர்லலாம் வேப்பிலையே சாப்பிடுவாங்க மார்னிங் டைம் வச்சு. எனக்கும் சாப்பிடணும்னு ஆசை, ஆனால் அந்த கசப்பு நம்மளுக்கு எல்லாம் இதாகாது இல்லையா, அதனால சாப்பிடுவோம். குட் மார்னிங் ரோஜா, காலை வணக்கம் ரோஜா, வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் ரோஜா தம்பி அவர்களே. என் தம்பி தான் ரோஜா. என்ன ரோஜா காலையில எந்திரிச்சிட்ட போல. ஏய் 10 லைக்ஸ் வந்துருச்சு. டண்டனக்கா டனக்கனக்கா டண்டனக்கா டனக்கு. அடுத்து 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 20 லைக்ஸு. ரொம்ப நல்லா பழக்கமா அக்கா. நான் காலையில் பசிக்காதா? காலையில் பசிக்கும், சுடு தண்ணி குடிப்பேன். காலையில் பசிக்கும், பசிக்காதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், ஆனால் சுடு தண்ணி குடிப்பேன். ஆமாம்.
ஆட்டமா தேரோட்டமா நாட்டமா கதிராட்டமா என்னைத்தான் உன்னைத்தான் வந்துத்தான் பார்த்தனே கேட்டனே. ஏ ஜிம்பா ஜிம்பா ஜிம்பாலா ஜிம்பா லம்பா ஜிம்பாலா. காலை வணக்கம் வெள்ளன் வருண், வாங்க வாங்க. என்ன வரும்னு ஆளை காணோம். நம்ம சேனல் பக்கமே வரக்கூடாதுன்னே முடிவு பண்ணிட்டீங்க போல. எங்கே போனீங்க ரொம்ப நாளா? என் தங்கச்சி காண வந்திருக்கும் நல்ல உள்ளங்கள் நல்ல உள்ளங்களை வாங்க வாங்க வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். உங்கள் சல்மான் சிட்டுக்குருவி சேனல். அடா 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 சல்மான் வாங்க வாங்க. சல்மான் எப்படி இருக்கீங்க? சல்மான் நல்லா இருக்கீங்களா? உஷ்மான் தங்கச்சிக்கு மக்களே இன்னைக்கு நல்ல மனசோட மொத மொத சூப்பர் சாட் யாரோ ஒருத்தர் ஆரம்பிச்சு வைங்க, ஆரம்பிச்சு வைங்கப்பா. தங்க குட்டி தங்க கம்பிகளா ஆரம்பிக்கலாமே. எப்போ எப்போ ஐயப்பா கையில் காசை காட்டப்பா. 20 லைக்ஸ் யார் லைக்ஸ் போடுங்க மக்களே, லைக் போடுங்க. என்ன 84 பேர் இருக்கிறீங்க, லைக்கு பற்றி 10 லைக் தான் இருக்குது. ஆ என்ன தங்கங்கள் என்ன பண்ணுங்க? இனிமேல் வரேன்னு சசி. ஓகே ஓகே வரணும். நான் சூப்பர் சாட் பண்ணுறேன். டேய் கார்த்திக், காலையில் என்ன கார்த்திக் போட்டு விடு, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது கார்த்திக், சரியா? ஆ ஓகேவா? ஓகேவா? மேடம் ஹாய் ஹாய்ப்பா, குட் மார்னிங் குட் மார்னிங் செல்லக்குட்டீஸ் எல்லாருக்குமே குட் மார்னிங். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பாடு கிடையாது, டீ சாப்பிட்டீங்களான்னு கேட்குறேன். அக்கா பாப்பா பர்த்டே போச்சு. அப்படியா? சரி சரி ஓகேப்பா. எப்படி போச்சு? சூப்பராக போச்சு. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுருங்க, சூப்பர் சாட் போடுங்க மக்களே. லைக் 20வது லைக்ஸ் யார் மக்களே? லைக் is 20 20 20 20 20. இன்னும் 2 லைக்ஸ் போட்டிங்கன்னா 20 ஆகிடும். இன்னும் எந்திரிக்கவே இல்லைன்னு நினைக்கா நீங்கள் எல்லாருமே. அச்சோ. இதுதானா இதுதானா மலக்கா? ஏ 20 லைக்ஸ், 20 லைக்ஸ் போட்ட அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி. நம்ம வீட்டில் என்ன சமையல் சசி? புதினா சட்னி அரைச்சி இட்லி ஊற்றலன்னு இருக்கேன். போகல, தலை ஃபுல்லாக ரொம்ப வேஸ்ட்டாக இருக்குது, அதை பார்த்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன்.
அடுத்தடுத்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சூப்பர் சேட்டை போட்டுருங்க மக்களே, சூப்பர் சேட்டை போட்டுருங்க. லைக் 30 30 30வது லைக்ஸ் யார் மக்களே? 69 பேர் இருக்கிறீங்க. பெரிய மனசை பண்ணி போடுங்க மக்கா, போடுங்க ஐயா. ஓட்டு Sam sasi சேனலை பார்த்து மணக்கு மல்லிகை மணக்கு துடிக்குது, ஆள் துடிக்குது, இந்த தோல் துடிக்குது. ஸ்க்ரீன் டபுள் டச் மீ 30வது லைக். என்னோடய ஹார்ட்குள்ளே மார்னிங் என்ன கிஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனை மட்டும் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுருங்க. சரியா? எத்தனை பேர் வந்து கிஸ் பண்ண போகிறீங்கன்னு பார்த்துடுவோமா? ஓகே, கமெண்ட் கமெண்ட். 2 பேர் கூட இல்லையா? ஒன்ஸ் தானா? சரி, என்னோடய ஹார்ட்குள்ளே யார் வர போகிறா? அழகாக இருக்க, thank you. நான் லைக் அடித்தேன். லைக் அடிச்சிட்டியா? Okay okay. Comment comment. 30 likes, இன்னும் 5 லைக்ஸ் போட்டிங்கன்னா இந்த 30 ஆகிடும். கமெண்ட் மக்கா கமெண்ட். விட்டு கொடுத்தவன் கெட்டு போக மாட்டான் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அந்த காலம். இப்போ விட்டு கொடுக்குறவங்க தான் கெட்டு போகிறாங்கிறது இந்த காலம், அப்படி தானே? நீங்கள் சொல்லுங்கள். என்ன ரொம்ப ஷேடோ? கமெண்ட் 4 லைக்ஸ் போடுங்க மக்களே. Like is 4 likes. Comment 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 comment. இன்னும் 4 லைக் போட்டு விடுங்க பார்க்கலாம். நாலே 4 லைக் போடுங்க. போட்டாச்சா? 2 லைக்ஸ் யாரு? 2 likes, 2 likes, 2 likes. Hi, good morning, good morning பா, குட் மார்னிங், குட் மார்னிங். இன்னும் 1 லைக். ஹாய், குட் மார்னிங் அக்கா, குட் மார்னிங் பா. கண்ணாத்தா சிக்கு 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 செல்ல மாரியாத்தா சிக்கு சிக்கு சிக்கு. 1 லைக் போடுங்க மக்களே. லைக் is 1 யாரோடது? இன்னும் ஒரு லைக் போட்டிங்கன்னா 32. கமெண்ட் கமெண்ட். சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணாத நம்ம வீடியோஸை லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆன். அடுத்து அடுத்து யாருப்பா? அடுத்த லைக்ஸ் யாரோடது? நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா? ஆயன் விக்கி நண்பா ஆளக்கான வருவான் வருவான். விக்கி ஒரு சில நாள் 6 மணிக்கு எழுந்துடுறான், ஒரு சில டைம் 10 மணிக்கு கூட எழுவான். ஆமாம், 30 லைக்கா? Thank you. 40 40. இன்னும் 4 லைக் போட்டிங்கன்னா 40 ஆகிடும். கமெண்ட் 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 செல்லக்குட்டீஸ் கமெண்ட். வாங்க வாங்க லைக் போடுங்க. என்னோடய ஹார்ட்குள்ளே வரணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனை மட்டும் டபுள் டச் பண்ணிவிட்டு போயிடுங்க மக்களே, போயிடுங்க.
Come on baby. Good மார்னிங்ப்பா. Good morning, good morning செல்லக்குட்டீஸ். Good good morning, good morning, good good morning, good morning. வர்றோம். யாரது? வாங்க வாங்க வாங்க, காலையிலேயே வாங்க, மார்னிங்கே வாங்க, முத்து மலையே வாங்க, முல்லை கொடியே வருக வருக வருக, என் செல்லக்குட்டீஸ் வருக வருக. அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன் செல்லக்குட்டீஸ். நம்மளோட சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. குட் மார்னிங்மா எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாம் ஏய் 40 லைக்ஸ், 40 லைக்ஸ், 40 லைக்ஸ். எனக்கு 40 லைக் போட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thank you மக்களே. அடுத்த 50வது லைக்ஸ் யார் போட போகிறீங்க? நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போட்டிட்டு போகலாம். கமெண்ட் கமெண்ட் வாங்க. டார்லிங் கும்முன்னு இருக்கடி. அப்படியா? Love love. Good morning, good morning Santhosh. Good மார்னிங்மா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சந்தோஷ்? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? நலமா என்று சொல்லுங்க சதீஷ். நான் இங்கே அனைவரும் நலமும். நீ நல்லா இருக்கியா? காலை வணக்கம் சிஸ்டர். காலை வணக்கம்ப்பா. காலை வணக்கம், காலை வணக்கம், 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 வணக்கம். எல்லாத்துக்கும் வணக்கம். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? டீ காஃபி ஆச்சா? டீ காஃபி ஆச்சான்னு சொல்லுங்க செல்லக்குட்டீஸ். டீ காஃபி சாப்பிட்டீங்களா இல்லையா? அடுத்த லைக்ஸ், அடுத்த லைக்ஸ், கமெண்ட் கமெண்ட். ஹாய் அக்கா, நான் உங்கள் சப்ஸ்கிரைபர், நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். ஓகே செல்லக்குட்டீஸ், ஓகே, thank you, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. நியூ சேனல் நிறைய பேர் வந்துட்டு இருக்கீங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நம்பி தான் நான் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ், சரிங்களா? நியூ சேனல்கிட்ட எல்லார்கிட்டையுமே கேட்டுக்கிறேன். Good morning sister. Good morning Sathish. எந்த டிஃபன், என்ன டிஃபன்? நான் புதினா சட்னி. நம்ம வீட்டில் புதினா சட்னி. வாங்க வாங்க, அடுத்து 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 50வது லைக்ஸ் யார்? Like is 50. நிறைய வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு போல. புதினா என்னன்னா புதினா. 50வது லைக்ஸ் கமெண்ட் மக்களே, comment. Good morning, good morning செல்லக்குட்டீஸ். எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறேன் வாங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் மீ. இருங்க நான் கட் பண்ணிட்டேன். இன்னும் 2 லைக்ஸ் மட்டும் போடுங்க மக்களே. இன்னும் 2 லைக்ஸ் போட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து இது பண்ணுவோம். வாங்க வாங்க வாங்க. நிறைய வேஸ்ட் ஆயிடுச்சு. சே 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 சே.
கமெண்ட் கமெண்ட், அடுத்து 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 லைக்ஸ் யார் மக்களே? Prasanna good morning, good morning, good morning. மொக்க பேசுது அப்படியா? அப்போ உலகளுக்கு ஐஸ்வர்யா ராயவா நீ கல்யாணம் பண்ணியிருக்க? நான் மொக்க பேசுனா ஏண்டா? தெலுங்கு தெரியுமா? தெலுங்கு தெரியாது. காலை எப்படி அக்கா எனர்ஜியாக இருக்கீங்க? அதுவா, நம்ம வந்து ஒரு லட்சியத்தை நம்ம சாதிக்கணும் அப்படின்னா ஒரு ஆக்டிவாக இருக்கணும். நம்மளுக்கு கஷ்டம் வந்தால் கூட நம்ம ஆக்டிவாக இருக்கிறது பார்த்து அந்த கஷ்டம் பறந்து ஓடிடும். அதனால தான். Looking so beautiful. Thank you, thank you. நீங்கள் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? காலை குட் மார்னிங். லைக் போடுங்க, என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் 4 லைக் போடுங்க பார்க்கலாம். வாங்க, லைக் போட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பர் சாட் போகணுன்னு நினைக்கிறவங்க சூப்பர் சாட் போடுங்க. கம்மன் இப்போ வந்து லைக் போடுங்க. 50வது லைக் யாருன்னு பார்ப்போம். ஓகேவா? ஓகே ஓகே செல்லங்களா, ஓகே ஓகே செல்லங்களா, ஓகேவா? ஏய் கண்ணா சேலக்குள்ள கட்டிருந்து புகுந்திருச்சு. குட் மார்னிங்ப்பா, குட் மார்னிங். அதுக்கு பியூட்டிஃபுல் அக்கா, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. ஐயோ நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, எனக்கு வெக்கமாக வருது. எனக்கு வெக்கம் வந்துச்சுன்னா எனக்கு என்ன அப்புறம் வந்துட்டு லிப்ஸ்டிக் கம்மியாக போடும், யார் கண்ணை ஆகாது பட்டற போகுது. அப்படியா? நான் லைட்டாக தான் போட்டிருக்கேங்க. பெயர் என்ன? என்னோடய பெயர் சாம்பிரதி சசிங்க. சாம்சசிங்கிறது என்னோட அடையாளம், சரிங்களா? சம்யுக்தா சசி. தங்கச்சி பெயர் தங்கச்சி, என்னோட பேர் சம. எத்தனை மணிக்கு எழுந்துப்ப சசி? 3:30 மணிக்கு எழுந்திருப்பேன். 3:30 மணிக்கு. லைக் போடுங்க. எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு சமையல் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஏன் வரும்னு கேட்குறீங்க? ஏய் 50 லைக்ஸ் வந்துருச்சே. Good morning, good morning. பாப்பா ஸ்கூலுக்கு என்ன சமையல்? பாப்பா ஸ்கூலுக்கு தான் சமையலே செஞ்சிட்ருக்கேன்ப்பா. சம்யுக்தா, நான் எந்திரிக்கல, பாப்பா எந்திரிப்பா. மேடம் வாங்க வாங்க, இருங்க நம்ம கட் பண்ணிகிட்டே வருவோம், சரியா? யாரும் போயிடாதீங்க, கட் பண்ணிட்டு வரேன்.